ஓம் நம சிவாய. வணக்கம் சொந்தங்களே. நான் வந்து இப்போது சென்னையிலேருந்து நாமக்கல் ராசிபுரம் போயிட்டுருக்கேன். இப்போ வந்து நான் விடிகாலம் நாலு மூணு மணிக்கு நான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். அதான் ரெண்டு மணிக்கு எழுந்துச்சி மூணு மணிக்கு கிளம்புனேன். இப்போ மணி வந்து ஒம்போதே கால் ஆகுது. இப்போ வந்து நான் வந்து உளுந்தூர்பேட்டை, அதாவது சென்னைக்கும் ராசிபுரத்துக்கும் சென்டர் பாயிண்டில் இருக்கேன். நம்மளோட குதிரையை தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். நம்ம வேட்டைக்காரன் குதிரை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ சென்னையில் என்னென்னா வெயில் வந்து பயங்கரமாக அடிக்குது. இப்போ நான் வரும்போது பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஒம்பது மணி ஆயிடுச்சு, ஒம்பதரை ஆக போகுது. இது வரைக்கும் வந்து வெயிலே இல்லை, அப்படியே சாஃப்டாக போயிட்டுருக்கிறேன். அடுத்தது அங்கே போகும்போது தான் தெரியும் இன்னும் எவ்வளோ கூட்டம் வரும் என்னன்னு தெரியல. ஏன்னா வெயில் அதிகமாக அதிகமாக மயக்கம் வரதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இது வந்து மோர். அதாவது அடிக்கிற வெயிலுக்கு மோர் வந்து ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி, ஒரு பத்து ரூபா பாஞ்சு இருபது ரூபா பாக்கெட்டு தயிர் ஃபுல்லாக போட்டு நல்லா கலக்கிட்டேன். இப்போ இது என்ன ஆகும்னா எனக்கு வந்து எனர்ஜியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் தாகமாகவும் கரெக்டாக இருக்க தாக தாகமும் எடுக்காது. தண்ணிக்கு பதிலாக மோராக உள்ளே போகும்போது இன்னும் கொஞ்சம் எனர்ஜி பூஸ்ட்டாக இருக்கும், பசி எடுக்காது. அதே மாதிரி கொஞ்சம் அதாவது எனர்ஜியாக இருக்கும்போது அது இந்த களைப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ ஹைவேஸ்லேருந்து கீழே இறங்கி வந்தேன், ஒரு மரத்தில் நின்றுட்டுருக்கேன். வெயிலில் வரும்போது மோர் கலக்கி குடி குடி குடிக்குங்க. மோர் கலக்கி குடிக்கும்போது உப்பு போடாதீங்க. உப்பு போட்டால் என்ன ஆகும்னா மறுபடியும் அது குடிக்க தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப குடிக்க குடிக்க தோணிக்கிட்டே இருக்கும். சரி, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம், இப்போ நம்ம அடுத்த எங்கே போய் நிற்க போகிறது, இதுதான் ஃபஸ்ட்டு பிரேக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நின்னேன். இப்போ தான் வந்து நான் பிரேக்கே எடுக்கிறேன். இவ்வளோ நேரத்தில் இப்போ தான் ஃபஸ்ட்டு பிரேக் எடுக்கிறேன். பா என்ன ஸ்பீடில் போகிறான்னா மேக்ஸிமம் ஒன் டுவெண்ட்டி, அதாவது நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்குறாங்க. இது வண்டிக்கு நல்லதில்லை, பசங்களுக்கும் நல்லதில்லை. ரெண்டு பசங்க டபுள்ஸு. ஓ, இன்னொரு குரூப் அதே ஸ்பீடில் போயிட்டுருக்குது. இவங்க பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்குறாங்க. அது வந்து என்னென்னா ஏதோ வெறி நாய் துரத்துனா எப்படி ஓடுவாங்க அந்த மாதிரி விரட்டிட்டு வர்றாங்க ஒய்ன்னுக்கிட்டு. சரிங்க நம்ம சொந்தங்களே, நான் அடுத்த வீடியோவில் வரேன்.